அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த வேகமான வாழ்க்கையில் நம்மில் பலர் சிரிப்பை வெளியில் வைத்துக்கொண்டு உள்ளுக்குள் சுமையோடு வாழ்கிறோம். யாராவது நம்மை புரிந்து கொண்டால் நல்லது, யாராவது நம்மை குற்றம் சொல்லாமல் அமைதியாக கேட்பார்களா என்று நம் இருதயம் ஏங்குகிறது. இன்றைக்கு நான் சொல்லப்போகும் வார்த்தை யாரையும் காயப்படுத்துவதற்கு அல்ல, யாரையும் குற்றவாளியாக்குவதற்கு அல்ல. இது நம்மை நேசிக்கும் ஒரு தேவனின் மென்மையான அழைப்பு. ஒரு நிமிடம் மட்டும் உங்கள் சுமைகளை கீழே வைத்துவிட்டு உங்கள் இருதயத்தை சற்றே திறந்து இந்த நல்ல செய்தியை கேளுங்கள். அருமையானவர்களே, இன்றைய நாளிலும் கர்த்தர் எல்லா மக்களையும் நோக்கி பேசுகிற தேவனாய் இருக்கிறார். அவரை அறிந்தவர்களுக்கும் இன்னும் அறியாதவர்களுக்கும் அவருடைய அன்பு ஒரே மாதிரியானது. வேதாகமம் சொல்கிறது, கர்த்தர் அனைவருக்கும் நன்மை உள்ளவர், அவருடைய இரக்கம் அவர் சிருஷ்டித்த எல்லாவற்றின் மேலும் உள்ளது என்று. நீங்கள் சோர்வாக இருந்தாலும், குழப்பத்தில் இருந்தாலும், பாவத்தின் பாரத்தில் இருந்தாலும் கர்த்தர் இன்றும் உங்களை விட்டு விலகி இருக்கவில்லை. அவர் அருகில் வந்து அழைக்கிறார், என்னிடத்தில் வா, நான் உனக்கு ஓய்வை தருவேன் என்று. இது தண்டனை நாள் அல்ல, இது கிருபை நாள். இது குற்றச்சாட்டின் செய்தி அல்ல, மன்னிப்பின் நல்ல செய்தி. இன்றே நீங்கள் ஒரு முடிவு செய்யுங்கள். கர்த்தரை நம்புங்கள், மனம் திரும்புங்கள், அவருடைய அன்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ரட்சிப்பின் நாள். இன்றைய நாளே புதிய ஆரம்பத்தின் நாள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.